Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர் பண்ணேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ண போறேன்னா கேரட் சாண்ட்விச் பண்ண போறேன். கேரட் சாண்ட்விச் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் துருவி வச்சுருக்க கேரட் சேர்த்திருங்க. அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரெட்டை டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ இது ஃப்ரை பண்ணி விட்டுருங்க, நல்லா வேகட்டும். அவ்வளோதான், நம்மளோட கேரட் வந்து நல்லா வதங்கிருச்சு. சீக்கிரமாக வதங்கிடும் கேரட்டு. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டீங்கன்னா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாண்ட்விச் அசம்பிள் பண்ணிடலாம். பிரெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் டோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சீஸ் ஸ்ப்ரெட் இருக்குல்ல, அது எடுத்திருக்கேன். இதோ இந்த சீஸ் ஸ்ப்ரெட் தான் எடுத்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பிரெட்டு டோஸ்ட் பண்ணோம்ல, அது வந்து உள் பக்கமாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த சாண்ட்விட்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம்ல, இந்த கேரட்டை வந்து வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கும்பர் எடுத்துருக்கிறேன், வெள்ளரிக்காய், அது வந்து கொஞ்சமாக வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வந்து நம்ம இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பட்டர் சேர்த்திக்கோங்க. அடுத்து இந்த சாண்ட்விச் வந்து இதில் இப்படி வச்சிடலாம். மறுபடியும் மேலே வந்து கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் டோஸ்ட் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கம் டோஸ்ட் ஆயிடுச்சு. நம்மளோட கேரட் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்ன லஞ்ச் மெனு பார்க்க போறோம்னா சேனைக்கிழங்கு குழம்பு தான் பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ இதுல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானது ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்திக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்சு உடஞ்சு இருக்கு, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கசகசா. இப்போ வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை சேர்த்திடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மீட் மசாலா எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா மட்டன் மசாலா எடுத்துக்கோங்க, அது கூட நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன்.
இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இதில் மூணு தக்காளி சேர்த்திக்கிறேன். இன்னைக்கு வந்து குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுறேன் அதனால. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா வேகிற அளவுக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்திக்கோங்க, நான் மறந்துட்டேன் அப்ளை சேர்த்துறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதில் சேனக்கிழங்கு சேர்த்திடலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பாதி வந்து இதில் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம குழம்புல போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் சேனக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து இதை நல்லா வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சுக்கிறேன். அடுத்து வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பேஸ்ட்டு, இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி சேர்த்திக்கோங்க. அடுத்து வந்து புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக புளி வந்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது நம்ம சேனக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சிருக்கோம்ல, இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம். சேனக்கிழங்கு சேர்த்துனதுக்கு அப்புறமா இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், நம்மளோட சேனக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அப்பளத்தை சுட்டுக்கலாம். நான் லாஸ்ட்டு மே லஞ்ச் மெனுல உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இங்கே இருக்கிற என்னோட நார்த் இந்தியன் ஃப்ரெண்டுக்கு வந்து லஞ்ச் வந்து பண்ணி கொடுத்தேன்ல, அப்போ அவங்க வந்து இந்த அப்பளம் தான் அவங்க வீட்டில் செஞ்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அதனால தான் சரி நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம பொரிக்கக்கூடாது, அப்படியே வந்து சுட்டு எடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அப்பளம் பாட் சீட் பப்பட்னு போட்டிருக்குது. என்னன்னு தெரியல சரியா. கிறிஸ்பி ஹேண்ட்மேட் கிறிஸ்பி ஹேண்ட்மேட் பப்படம்னு போட்டிருக்குது. இப்போ வந்து இதில் லைட்டாக மேலால எண்ணெய் சேர்த்திக்கோங்க. என்னன்னு தெரியல, லைட்டாக உடஞ்சி உடஞ்சி போகுது. நான் வந்து அவங்கக்கிட்ட எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா ரெசிபி போடுறேன் கரெக்டாக. எண்ணெய் ஊற்றக்கூடாதாட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் சுட்டு பார்ப்போம். அவ்வளோதான், நம்மளோட லஞ்ச் மெனு முடிஞ்சுது. சாதம், அதுக்கப்புறமா சேனக்கிழங்கு குழம்பு வச்சுருக்கேன். நல்லா வந்து அரைச்சி வச்ச குழம்பு சூப்பராக இருக்கும்.
முட்டை வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இன்னொரு எக் ஆம்லேட் கேட்டாங்க, அதனால நான் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் இருக்குது, அதனால நான் வந்து இன்றைக்கி ரசம் பண்ணலை. அதுக்கப்புறமா இந்த அப்பளம் வந்து நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக நடுவில் மட்டும் கருகிருச்சு. இது பொரிக்கிறதுல சுட்டு எடுக்கிற அப்பளம், அதனால நெக்ஸ்ட் டைம் நல்லா கற்றுக்கிட்டு எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் தோசையும் ஒரு குருமாவை வந்து உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். இந்த குருமா பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். குருமா பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. அடுத்தது ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தி இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம குருமாக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு அதே கடாயை வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதை சேர்த்திடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ இதை சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து மசிஞ்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு இப்போ இதை சேர்த்திடலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஜாரை வாஷ் பண்ணி அதில் இருக்க தண்ணி வந்து சேர்த்திக்கோங்க. இது போக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இந்த குருமா பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தியை கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது லைட்டாக கொதிக்கட்டும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட குருமா ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசைக்கு தான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.